ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாமா? நம்ம ராகவை அரெஸ்ட் பண்ணின்னு போன பிறகு ஐயோ அப்பா, நம்ம அபி வந்து இப்படியெல்லாம் ராகவ் மீது வந்து இவ்வளோ அன்பும் இவ்வளோ காதலும் வச்சுன்னுப்பாங்கன்னு நினச்சி கூட பார்க்கலங்க. ஐயோ அப்படியே பின்னாடியே ஓடுறாங்கங்க. அந்த எவ்வளோ தூரம் போகிறாங்களோ அவ்வளோ தூரமும் ஓடுறாங்க. அந்த இடத்துல நம்ம அணு வந்து, அபி நீ என்ன முட்டாளுத்தனமான விஷயம்லாம் பண்ணுற, வா வீட்டுக்கு வான்ட்டு வீட்டில் இட்டுன்னு வந்து அபி அப்படியே அழுவாங்க. வாங்க பாட்டி நம்ம போய் அவரை இட்டுன்னு வந்துடலாம், அவர் தப்பு பண்ணல நான் தான் தப்பு பண்ணணும் போது அந்த இடத்துல அப்பா ஆகாஷோட அம்மா வந்து இதுதான் சாக்குன்ட்டு ஏற்கனவே மருமகங்க மேலே குறையா சொல்லுவாங்க. இவளுங்க ராசி இல்லாதவளுங்க, என்னைக்கு இவளுங்க இந்த வீட்டுக்குள்ளே வந்தாளுங்களோ அன்னிலேருந்து இந்த வீட்டில் பிரச்சனை மேலே பிரச்சனையாக நடக்குது. நான் அப்போவே சொன்னேன்னும் போது ஆகாஷ்க்கு ரொம்ப கோவம் வந்ததுமா, நீங்கள் அமைதியாக இருக்கிறீங்களா? ஆஃபீஸில் நடக்கிற பிரச்சனைக்கும் இவங்க வந்த நேரத்துக்கும் என்னம்மா உனக்கு, எப்போ பாரு மருமகளே நீ குறை சொல்லின்னு இருக்கிற, அமைதியாயிருமா. இதை எப்படி நான் ராகவை வெளியிட்டுன்னு வரணும்னு எனக்கு தெரியும், நீங்கள் வாயை மூடுங்கம்மா. நான் ஆமாண்டா எல்லாத்தையும் என்னை வாயை மூடுன்னு சொல்லிட்டு நம்மளோட ராகவை அரெஸ்ட் பண்ணின்னு போயிட்டாங்களே, இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? குடும்பமாக உக்காந்துக்கின்னு வீட்டில் டின்னர் வச்சு சாப்பிடுங்க. ச்சே, உங்ககிட்ட போய் நான் நியாயத்தை பேசுகிறேன் பாரு.